குருகடாச்சம் பரிபூர்ணம் அனைவரும் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்காக உயர் நல் நோக்கத்துடன் சிவயோகி மூலிகை மருத்துவமனை நம் விருதுநகர் புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கப்பட்டுள்ளது அனைவரும் வந்து நோயற்ற வாழ்வின்றி வாழுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் சிவயோகி மூலிகை மருத்துவமனை ஆயுர்வேத சிகிச்சையகம் சிவயோகி ஹெர்பல் கிளினிக் எங்களிடம் அனைத்து விதமான நாள்பட்ட வியாதிகளுக்கும் சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படும் மன அழுத்தம் ரத்த அழுத்தம் சர்க்கரை நோய் முதுக தண்டவட பிரச்சனை வயிறு சம்பந்தமான அனைத்து வகை பிரச்சனைகள் பக்கவாதம் தலை சம்பந்தமான பிரச்சனைகள் மூட்டுவலி எலும்பு சம்பந்தமான பிரச்சனை சிறுநீரக பிரச்சனை கல்லடைப்பு பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நீர்கட்டி வெள்ளைப்படுதல் சூதக வாய்வு இருதய சம்பந்தமான நோய்கள் மூலம் போன்ற நோய்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கப்படும் இடம் சிவயோகி மூலிகை மருத்துவமனை புதிய பேருந்து நிலையம் முதல் மாடி விருதுநகர் ஜீரோ எயிட் செல் நைன் ஃபோர் ட்ரிபிள் எயிட் செவன் ஒன் டபுள் ஜீரோ எயிட் சியறிந்து தாண்டவ கோனே உங்கள் ஊசி மூனை கடந்தேன் தாண்டவ கோனே சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே என்றன் விதி அழித்து மதித்தெளிந்தேன் தாண்டவ கோனே வித்திருந்த வீடு தாண்டவ கோனே என்றன் விதி அழித்து மதித்தெளிந்தேன் தாண்டவ கோனே சுத்தி நின்ற சுழி மூனைக்குள் தாண்டவ கோனே சுத்தி நின்ற சுழி முனைக்குள் தாண்டவ கோனே நான் சூடெடுத்து சூழறுத்தேன் தாண்டவ கோனே நான் சூடெடுத்து சூழறுத்தேன் தாண்டவ கோனே மும்மலமும் தானறிக்க தாண்டவ கோனே மும்மலமும் தான் எரிக்க தாண்டவ கோனே உன்றல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே மும்மலமும் தானறிக்க தாண்டவ கோனே உங்கள் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே உம்நிலையை உணர்ந்தேன் தாண்டவ கோனே உம்நிலையை உணர்ந்தேன் தாண்டவ கோனே உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதேடா தாண்டவ கோனே வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதேடா தாண்டவ கோனே சூரியமை பீட தாண்டவ கோனே சூரியமை பீட தாண்டவ கோனே அதை சூழ்பூவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே அதை சூழ்பூவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே காரியமும் காரணமும் தாண்டவ கோனே காரியமும் காரணமும் கோனே கோேவும் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே காரிகமும் காரணமும் தாண்டவ கோனேவும் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே மகாஸ்ரீ சூரியக் கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை இருப்பாற்றுப் நல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும் விளக்கிக் கழிமுக துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளிகை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர்பொழுதை அருளும் சூரியக் கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுகோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பெறவி பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் படையே இருப்பாற்று படையென்றே நல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும் விளக்கிக் கழிமுக துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளிகை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர்பொழுதை அருளும் சூரியக் கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுபோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பிறவிப் பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் ಜ್ಞಾನಕ್ಷು ಪಡೆಯ குருகாட்சம் பரிபூர்ணம் அருளே வடிவாகிய பிரபஞ்சத்தின் சக்தி சுரூபமாகிய விளங்கக்கூடிய சிவத்தின் கருணையாலை நம்முடைய ஓம் ஸ்ரீ சிவகுருமட ஆலயத்திலே சூரிய குருவஞ்சி பாடல் ஆசிரியர் சூரிய கவிராயர் அவர்களுடைய முன்னிலையிலே இன்றைய அமாவாசை திருநாள் பூஜை நடைபெற்றது இது சமயம் பொருட்டு படையின் ஞான நூலாக விளங்கக்கூடிய ஞான சக்தி நூல் இத்தகைய நூலை அனைவரும் சிந்தையின் கருத்தாலம் அறிந்து ஞான வழியின் பாதையில் சென்று அனைவரும் பிரபஞ்ச ஆற்றலை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றனர் ஆகையால் தானத்தில் சிறந்த தானமாகிய ஞானதானத்தை வழங்க வந்திருக்கும் சூரிய கவிராயர் அவர்களுக்கு நம் சிவகுருமட ஆலயத்தின் ஆசையை பொறுத்தாக்கின்றோம் வாழ்க வளமுடன் குரு குருகடாச்சம் பரிபூர்ணம் அருள் மனம் கமழும் ஞான தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள் ஓம் தீக்ஷா யூடியூப் இருபதாவது முறை முற்றோதுதல் என்ற ஞான பிரம்மாண்டமான திருநூலை தொடர்ந்து கண்காணித்து வரும் ஞான தேடல் உடைய அன்பர்களுக்கு ஓர் திவ்யமான திருக்ஷேத்திரத்திலிருந்து ஞானாற்று உங்கள் செவிகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றோம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வருடம் ஜீவசமாதி அடைந்து பிரம்மாண்டமான பேருண்மையை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய மகா மகா ஆத்மா மகாவதார் பாபாஜியினுடைய வழிவந்து நயன தீட்சை பெற்ற ஞான சத்குருநாதர் ஸ்ரீலஸ்ரீ ரமணகிரி சுவாமிகளுடைய ஜீவ சமாதி தலத்திலிருந்து மெய் அடியார்கள் இந்த ஞாலாற்றுப்படையை இந்த மகா பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பணம் செய்கின்றோம் ஞாளாற்றுப்படை அறிமுகப் பகுதி இருபதாவது முறை முற்றோதுதல் ஒளிமைய பீடம் தே പ്പടയി നോക്കം ജ്ഞാനബം பிரம்மாண்டத்தை எதுவரை உனக்குணர்த்தி இதுமட்டும் மட்டும் என்று சொல்லி அதுமட்டும் அதுதான் Ficou um... Me...

கடலை காட்டும்பி செழுமை பணிதீர் படையின் நெறிகாய் அம்மையும் ஆக்கும் வந்து அதிர்வுதான் മയം ആക്കും അതിർ നൂല പയനേ ഞാന കാപ്പ് നുണുക്കത്തിൻ പടിയ ஆற்றுப்படை கோப்பாய் வழக்கத்திற்குகழ்ந்தவை பின் வல்லபத்திற ஸ்ரீ ீரு கணக்கன்பட்டி ஐயாவினுடைய ஞானப் பெருவெளித் திடலில் ஆரம்பித்த இந்த ஞானாற்றுப்படை முற்றோதுகள் அந்த பரம்பரை வழிவந்த போகப் பெருமானின் நவபாஷாணத்தால் அந்த ஞான பிரம்மாண்டம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவனும் நோயற்ற பெருவாழ்வு வாழ கருணை நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட அந்த மோகர் பெருமானின் திருச்சந்நினத்தில் ஞானாற்றுப்படை சமர்ப்பணம் செய்யப்பட்டு இந்த இடத்திலே இன்றைய தினம் ரமணகிரி ஸ்வாமிகளுடைய சந்நிதத்திலே ஞானாற்றுப்படையினுடைய இருபதாவது முற்றோதுதல் அதாவது டுவெண்ட்டி ஜி என்ற இந்த ஞான பிரம்மாண்டம் மகாவிஸ்வரூபத்தோடு ஏக இறைவனை அந்த இருப்பை ஒவ்வொரு உயிர் துளிகளும் ஒவ்வொரு துளிகளும் அடைய வேண்டும் என்ற கருணை நோக்கத்தோடு இந்த அற்புதமான ஜீவ சமாதி பிரம்மாண்ட திருத்தலத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு அரங்கேற்றம் செய்திருக்கின்றது இந்த ஞான தெய்வீக அமிர்த பிரசாதத்தை எல்லோரும் பருகுங்கள் எல்லோரும் இன்புற்றிருப்போம் சகலமும் சித்தி பெறும் சரியானது அமையும் அருண் மனம் ஞான தேடல் உடைய நெய் அடியாரிகளுக்கு பணிவான வணக்கங்கள் ஓ தீக்ஷா யூடியூப் சேனல் வழியாக மகாஸ்ரீ சூரிய கவிராய அருமை செய்த ஞானாற்றுப்படை முற்றோடுகளை தொடர்ந்து அனுபவித்து வரும் ஆன்மீக அன்பர்களுக்கும் ஞான தேடல் உடையவர்களுக்கும் ஓர் விசேஷமான செய்தியை இந்த நேரத்தில் பதிவு செய்து ஞானாற்றுப்படையினுடைய இருபதாவது முறை முற்றோடு அதாவது ட்வெண்ட்டி ஜி என்ற தலைப்பில் ஞானாற்று படையை தொடங்குவோம் ஐயா அவர்கள் விருதுநகர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான திரைட்சேத்திரத்திலே பஞ்சலிங்கேஸ்வரர் என்ற நவபாஷானத்திலே ஈசனை அற்புதமாக வழிவகுத்து பஞ்சலிங்கேஸ்வரர் ஆலயம் பஞ்சலிங்க ஆலயம் அமைத்திருக்கிறார்கள் நம்முடைய கணக்கன்பட்டி ஐயாவினுடைய அவருடைய மேற்பார்வையை வளர்ந்து ஞானப் பணிகளை இந்த உலகத்திற்கு ஆற்றி வரக்கூடிய திரு முருகீசன் சுவாமிகள் அவருடைய முன்னிலேயே இன்றைய தினம் ஞானாட்சி பகுதியினுடைய இருபதாவது பகுதியை சமர்ப்பணம் செய்கின்றோம் நாம் இங்கே அமர்ந்து முற்றுவு செய்யக்கூடிய இந்த இடமானது கசவனம்பட்டி என்று சொல்லக்கூடிய மௌன மகா குரு சுவாமிகளுடைய திருச்சந்திதானம் எங்களுக்கு பெண்ணை பாருங்கள் தங்க விக்கிரகத்திலே தங்கத்திலே அமைந்த அந்த அற்புதமான அந்த தங்க விக்கிரகத்தின் முன்பு யானாற்றுப்படையினுடைய மற்றொருகளை கசவலம்பட்டியிலிருந்து பதிவு செய்து உங்கள் திருச்செருக்கில் சமர்ப்பணம் செய்து தொடங்கிய யானாற்றுப்படையின் முதல் பகுதி അറിമുഖ പകുതി ഒളിമയ്യ തേ on oh, no. to be low? vim Hmm. மகாஸ்ரீ கசவனம் பட்டி காப்பட்டி மௌனமுரு சுவாமிகளுடைய மடத்திலிருந்து ஐயாவினுடைய ஜீவசமாதி தளத்திலிருந்து ஞானாற்று படை இந்த மகா பிரபஞ்சத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றது எல்லோரும் இன்புற்றிருப்பும் ஞானத்தை தேடுங்க பிறவாமைக்கான வழியை கண்டுதலும் ஞான சத்ருநாதர்களை தொட்டு தொடர்ந்து மகாஸ்ரீ இருப்பினும் எல்லைக்கு அழைத்து செல்லும் ஞானாற்று தொடர்ந்து கேட்டு வாருங்கள் சகலமும் சித்திகளும் சரியானது அமையும்